எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலயே இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. என் லைஃப்ல என்னோட ஏசப்பா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குருக்களிடம்குற்றம் காணுதல் சரியா தவறா அப்படின்ற விஷயத்த பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. எனக்கு சின்ன வயசுல நடந்த விஷயம் நல்லா ஞாபகம் இருக்குது. நான் செகண்ட் கிளாஸ் படிக்கும்போது எங்களோட கோயில் ஆரோக்கியநாதர் கோயில் ரொம்ப குட்டியான ஒரு கோயில் தான். குருவிகள் எல்லாம் வந்து கூடு கட்டும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எப்பயோ ஒரு நாள் மட்டும்தான் எங்க கோயில்ல பூசை நடக்கும். ஆனா எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் சாயந்தரம் சாயந்தரம் கேட்டகிசம் சொல்லி கொடுக்கறதுக்கு அவ்வளோ தூரத்துல இருந்து ரெண்டு சிஸ்டர்ஸ் வருவாங்க. அவங்க வரல அப்படின்னா பால் செமினரியிலேருந்து ஒரு பிரதர் வருவாரு. அவங்க வந்து எங்களுக்கு கேட்டகிசம் சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி பிரதர் வரும்போது இல்லை சிஸ்டர்ஸ் வரும்போது அவங்கள கண்டிப்பா கேட்டகிசம் கிளாஸ் முடிஞ்ச உடனே கையை பிடிச்சி நான் நேரா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுவேன். கோயில்ல இருந்து எங்க வீடு ஒரு நிமிஷம்தான், நடந்து வந்துடலாம், அவ்வளோ கிட்ட தான் இருக்கும். அப்போ ஸ்டவ் தான் இருந்துச்சு. அந்த ஸ்டவ்ல எங்க அம்மா அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுப்பாங்க. அதாவது டைம் அவ்வளோ டைம் எடுக்கும். அதை நான் சொல்ல வரேன். அவங்க போகும்போது எனக்கு ஒரு ஜெபமாலையோ ஒரு சின்ன படமோ, ஏசப்பா படம், மாதா படம், இல்லை உத்திரியம் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு மெழுகுத்திரி கொளுத்தி வச்சு எங்கள் குடும்பத்துக்காக அவங்க ஜெபம் சொல்லிட்டு அவங்க போவாங்க. இது கிட்டத்தட்ட நான் எயித்து கிளாஸ் படிக்கிற வரைக்கும் இந்த விஷயம் நடந்தது. யாரெல்லாம் கேட்டகிசம் சொல்லி கொடுக்க வராங்களோ கண்டிப்பாக அவங்க எங்கள் வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். முக்கியமாக சிஸ்டர்ஸ் அப்படின்றத விட பிரதர்ஸையும் ஃபாதர்ஸையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஃபாதர்ஸ் அப்படின்றவங்க அடிக்கடி எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் பங்கு கோயிலில் வாரத்துக்கு ஒரு வாட்டி பூசை இருந்துச்சு அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வீட்டிலேருந்து அவங்களுக்கு சாப்பாடு போகும். அந்த மாதிரி போகும்போது ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டியோ ஃபோர் மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டியோ எங்கள் வீட்டிலேருந்து அந்த ஃபாதருக்கு சாப்பாடு போகும். எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அவங்களுக்காக சமைக்கும்போது நான் போய் கிச்சனை எட்டி பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு ஃபாதருக்கு நம்ம சாப்பாடு கொடுக்க போகிறோம், இன்னைக்கு ஃபாதருக்கு நம்ம சாப்பாடு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஆரோக்கியநாதர் ஃபீஸ்ட் வரும்போது கரெக்டாக ஒம்பது நாள் தூரத்துலேருந்து ஃபாதர்ஸ் வந்து பூசை வைப்பாங்க. அவங்க வரும்போது கோயில் நிறைஞ்சு இருக்கும். அந்த பாட்டு காதில் கேட்குற வரைக்கும் நான் டியூஷனில் தான் உட்காந்துருக்கணும்.
முதல் பாட்டு பாடுறப்போ அந்த மிஸ் என்னை அனுப்பி விடுவாங்க. அப்போ மிஸ் வருகை பாட்டு பாடிட்டாங்க, ஃபாதர் பைக்ல போற சவுண்டு கேக்குது அப்படின்னு நான் அவங்க கிட்ட கேட்டுட்டே இருப்பேன். அவங்க பாட்டு போட்டதுக்கப்புறம், பாட்டு பாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீ போகலாம் அப்படின்னு சொல்லி என்னை பிடிச்சி வச்சிருப்பாங்க. ட்ரெஸ் பண்ணிட்டு கழுத்துல ஷாலோட உட்காந்து படிக்கவும் முடியாம பார்க்கவும் முடியாம தவிச்சிட்டு உட்காந்துருப்பேன். ஃபாதரை கூட்டிட்டு அந்த உபதேசியார் போனதுக்கப்புறம் குடு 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 குடுன்னு பின்னாடியே ஓடி போய் ஃபர்ஸ்ட் லைன்ல தான் நான் உட்காருவேன். அந்த ஆகஸ்ட் மாசம் பூசையில நிச்சயமா ஒரு நாள் எங்க வீட்டுக்கு ஃபாதரை கூட்டிட்டு வருவாங்க. அவர் யாரா வேணாலும் இருக்கலாம். அதாவது ஒன்பது நாள் ஒன்பது ஃபாதர்ஸ் வருவாங்க ஒரு ஒரு இடத்துல இருந்தும். ஒரே ஃபாதர் வந்து பூசை வைக்க மாட்டாரு. அப்போ எந்த ஃபாதர் வராரோ பார்க்கலாம் பார்க்கலாம்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு ஃபாதருக்காக தண்ணி எடுத்துட்டு வர்றதுலேருந்து எல்லாமே அவர் கை கழுவுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு தண்ணி கொடுக்கறதும் நான் தான், அவர் கடைசியா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கை கழுவுறதுக்கு தண்ணி கொடுக்கறதும் நான் தான், அந்த குட்டி நாப்கின் எடுத்து அவர் கையில கொடுக்கறதும் நான் தான். அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு என் நெத்தியில அந்த ஈர கையோட ஒரு சிலுவை போடுவார் பாருங்க, அது எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை எனக்கு கொடுக்கும். இப்படிதான் எனக்கு ஃபாதர்ஸ் அப்படின்னாலே ஒரு அலாதி பிரியம் இருந்துச்சு. டுவெல்த் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் கூட நான் அப்படிதான் நான் இருந்தேன். ஆனா அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனப்போ ஃபாதர்ஸ் எல்லாம் கிட்ட இருந்து பார்க்க வேண்டி வந்துச்சு. அப்போ கிட்ட இருந்து பார்க்கும்போது அவங்க செய்யற தப்பெல்லாம் என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. எனக்கு இப்படியும் இருப்பாங்களா அப்படின்னு தோணுச்சு. ஆனா இப்போ இந்த ஃபாதர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு தோணுது. அப்போ அந்த மாதிரி நேரத்துல என் மனசு ரொம்ப தவிச்சிருக்கு, ரொம்ப துக்கப்பட்டிருக்கேன், வேதனைப்பட்டிருக்கேன். அதை பத்தியெல்லாம் நம்ம நினைக்கவே கூடாது, அதெல்லாம் நம்மளோட வேலை இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம எடுத்திருக்க டாபிக் எனக்கு அறிவுறுத்துச்சு. வாங்க, என்ன ஆண்டவரே அவர் வாயால என்ன சொல்லியிருக்காரு, குருக்களிடம்குற்றம் காணுதல் நல்லதா கெட்டதா அப்படின்றத பத்தி உங்களுக்கு ஒரு ஒரு லைனும் நான் படிச்சு காமிக்கிறேன். வாங்க. குருக்களிடம்குற்றம் காணுதல் நமது ஆண்டவர் மியூட்டர் வோகல் என்பவருக்கு வெளிப்படுத்தியவை. ஒரு குருவானவர் தவறு செய்த போதிலும் ஒருவரும் ஒருபோதும் அவரை தாக்கலாகாது. மாறாக எனது அருளை மறுபடியும் அவருக்கு தரும்படியாக ஜெபமும் தவமும் செய்ய வேண்டும். என்னை பின்பற்றி அவர் நடவாதிருந்தாலும் முற்றிலும் எனது பிரதிநிதி அவர்தான். குருவானவர் ஒருவர் தவறிவிட்டால் அவதூறு பேசுவதால் அல்ல, ஆனால் ஜெபத்தின் வழியாக அவருக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும். நாமே அவருக்கு நீதிபதியாயிருப்போம். நாம் மட்டுமே, வேறு யாரும் இல்லை.
யாதொருவன் ஒரு குருவுக்கு எதிராக தீர்ப்பு கூறும்போது அவன் எனக்கு எதிராகவே தீர்ப்பு கூறுகிறான். குழந்தாய், குரு ஒருவர் தாக்கப்பட நீர் ஒருபோதும் விட்டுவிடாதே. ஒரு ஒரு குருவும் எனது பிரதிநிதி. எனவே இதனால் எனது இதயம் அவமரியாதை அடைந்து துன்புறும். ஒரு குருவுக்கு எதிராக தீர்ப்பு கேட்கும் போது அவருக்காக ஒரு மங்கள வார்த்தை ஜெபம் சொல். ஒரு குரு தகுதியற்ற நிலையில் திருப்பலி நிறைவேற்றுகிறதை நீ காண்பாயானால் அவரை பற்றி எதுவும் பேசாதே. மாறாக என்னிடம் மட்டுமே சொல். நான் பலிபீடத்தில் அவருக்கு அருகில் நிற்கிறேன். குருக்கள் தூய்மையை எல்லாவற்றிற்கும் மேலாக நேசிக்கும்படியும் தூய்மையான கரங்களுடனும் இதயத்துடனும் திருப்பலி நிறைவேற்றுமாறும் என்னுடைய குருக்களுக்காக அதிகம் ஜெபி. தகுதியற்ற ஒரு குருவால் திருப்பலி நிறைவேற்றப்படும் பொழுது அது ஒரு மெய்யான திருப்பலிதான். ஆனால் மக்கள் மீது பரிந்துரைக்கப்படும் அருள் கொடைகள் ஒரே விதமாய் இரா. மரியே, குருக்களின் அரசியே, குருக்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இப்படிதான் நம்ம வந்து சொல்லணும். குருக்கள் பத்தி நம்ம ஏதாச்சும் ஒரு வார்த்தை அவங்களுக்கு அகேன்ஸ்டா நம்ம கேட்டிருக்கோம் அப்படின்னா உடனே ஒரு அருள் நிறைந்த மரியே ஜெபம், மங்கள வார்த்தை ஜெபம் சொல்லி அந்த குருவுக்காக நம்ம ஜெபிக்கணுமா. Thank you.